என் அன்பான மகனே, மகளே, நீ எத்தனை நாள்கள் வேலைக்காக காத்திருந்தாய்? உன் மனம் பலமுறை உடைந்து போனது. பல இடங்களில் விண்ணப்பித்தாய், பல நேர்காணல்களைச் சந்தித்தாய். ஆனால் உன் கைகளில் வாய்ப்பு வந்து சேரவில்லை. அதனால் உன் மனதில் சந்தேகம் எழுந்தது, தேவனே, எனக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குமா? என் வாழ்க்கை எப்போது நிலைபெறும் என்று நீ உன் உள்ளத்தில் அழுதாய். ஆனால் இன்று உன்னிடம் நான் சொல்லுகிறேன், உனக்காக நான் புதிய கதவுகளைத் திறப்பேன். உனக்காக நான் வேலை வாய்ப்புகளை உருவாக்குவேன். நான் உன் கண்ணீரைக் கண்டிருக்கிறேன். உன் அலைச்சலையும் தெரிந்திருக்கிறேன். நீ அனுபவித்த அவமானம், பிறர் முன்னே தலை குனிந்து நடந்தது எல்லாம் உன்னிடம் முடிவடையப் போகிறது. என் பிள்ளையே, வேலை என்பது உன் வாழ்க்கையில் ஒரு வருமானம் மட்டுமல்ல, அது உன் குடும்பத்திற்கு நம்பிக்கை. அது உன் எதிர்காலத்திற்கான நிலைத்தன்மை. அதனால் உன் மனம் எவ்வளவு துன்பப்பட்டதென எனக்குத் தெரியும். சில நேரங்களில் நீ உன்னை தாழ்த்திக் கொண்டாய், எனக்கு வேலை கிடைக்காது, என் வாழ்க்கை பயனற்றது என்று எண்ணினாய். ஆனால் இன்று நான் உன்னிடம் சொல்கிறேன், நீ பயனற்றவன் அல்ல, நீ என் கரத்தில் இருக்கும் முத்து. உன் வாழ்வில் என்னால் கொடுக்கப்படும் வேலை வாய்ப்பு மிகச் சிறப்பானது. உன் நண்பர்கள், உன் உறவினர்கள் வேலை பெற்றபோது நீ மனம் உடைந்தாய். ஆனாலும் நீ இன்னும் காத்திருந்தாய். காத்திருந்ததற்காக உனக்கு பெரிய பலன் வரும். இன்று உன் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் பொழியப் போகிறது. உன் கையில் ஒரு புதிய வேலை ஒப்பந்தம் வரும். உன் வாழ்க்கையின் பக்கங்கள் மாறும். என் அன்பான பிள்ளையே, நீ சந்தித்த மறுக்கப்பட்ட கதவுகள், மூடப்பட்ட வாய்ப்புகள், மறுக்கப்பட்ட நேர்காணல்கள் எல்லாம் உனக்கு தீமையல்ல, அவை உன்னை தள்ளவில்லை. மாறாக உன்னை தயாரித்தது. நான் உனக்குத் தரப்போகும் வேலை உன் கற்பனைக்கும் அதிகமானது. அது உன் திறமையை வெளிப்படுத்தும் இடமாக இருக்கும். உன் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். உன் இல்லத்தில் பல முறை பொருளாதார சிரமம் வந்தது. வேலை கிடைத்தால்தான் நிம்மதி வரும் என்று நினைத்தாய். இன்று நான் உன்னிடம் சொல்கிறேன், உன் கையில் நல்ல வேலை கிடைக்கப் போகிறது. உன் வீட்டில் இனிமேல் தேவையின் கண்ணீர் இருக்காது. உன் குடும்பம் சிரிப்பது காணப்படும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் ஒரு அற்புதமான மாற்றத்தை நான் செய்கிறேன். நீ உன் முயற்சியால் எதையும் செய்ய முடியவில்லை. ஆனால் என் கிருபையால் எல்லாம் சாத்தியமாகும். நான் திறக்கும் கதவை யாராலும் மூட முடியாது. நீ எதிர்பார்க்காத இடத்திலிருந்தும் வேலை வாய்ப்பு வரும். உன் பையில் அழைப்புக் கடிதம் வரும். உன் கைபேசியில் நல்ல செய்தி வரும். உன் வாயால் சாட்சி சொல்லப்படும்.
நான் உன் வாழ்க்கையை உயர்த்துகிற தேவன். உன் உழைப்பையும் உன் தியாகத்தையும் வீணாக விடமாட்டேன். இன்று உனக்கு நம்பிக்கையோடு சொல்லுகிறேன், உன் வேலை வாய்ப்பு திறக்கப்படும், உன் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் பொழியும், உன் எதிர்காலம் பாதுகாப்பாகும். நான் உன்னை ஒருபோதும் விட்டு விடமாட்டேன். உன் கைகளை வலிமையாக்குவேன். உன் உழைப்புக்கு பலன் தருவேன். இனி நீ சாட்சியமாக வாழ்வாய். உன் வாயால் நீ சொல்லுவாய், இது என் தேவனுடைய கிருபையால்தான் என்று. என் பிள்ளையே, இது உன் வேலை வாய்ப்பிற்கான காலம். இனிமேல் உன் வாழ்க்கை உயர்த்தப்படும். உன் குடும்பம் மகிழ்ச்சியடையும். உன் இதயம் சந்தோஷப்படும். நீ உன் வாழ்க்கையில் சொல்லுவாய், வேலை வாய்ப்பு திறக்கும் தேவன் என் பக்கம் இருக்கிறார் என்று. என் அன்பான பிள்ளையே, உன் மனதில் எவ்வளவு சுமையும் வேலைக்காக எவ்வளவு காத்திருப்பும் இருக்கிறது என்று நான் அறிவேன். நீ உன் வாழ்க்கையை முன்னேற்றிக் கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறாய். உன் குடும்பத்திற்கு ஆதரவாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறாய். ஆனால் எத்தனையோ நாட்களாக கதவுகள் மூடப்பட்டது போல் தெரிகிறது. வாய்ப்புகள் வந்து வந்தும் கடைசியில் விட்டு சென்று விட்டது போல் உணர்ந்திருக்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, கவலைப்படாதே. ஏனெனில் நான் தான் கதவைத் திறப்பவன், நான் தான் கதவை மூடுபவன். என் கையில் உன் வாழ்க்கையின் வேலை வாய்ப்புகள் இருக்கிறது. மனிதர் உனக்காக கதவை மூடினாலும் நான் திறக்கிற கதவை யாராலும் மூட முடியாது. நீ உன் உழைப்புக்கு உரிய பலனை பெறாமல் சோர்ந்து போனாயா? உன் தகுதியை மதிக்காமல் புறக்கணிக்கப்பட்டாயா? உன் விண்ணப்பங்கள் பதில் இல்லாமல் போனதா? இப்போது நான் சொல்கிறேன், நான் உன் முன் ஒரு புதிய வாய்ப்பின் கதவை திறக்கிறேன். உன் கண்களுக்கு முன்பு காத்திருந்த வேலை கதவுகள் திறக்கப்படும். என் பிள்ளையே, உன் திறமை, உன் கல்வி, உன் உழைப்பு எல்லாம் வீணாகப் போகவில்லை. அது அனைத்தையும் நான் பார்த்து வைத்திருக்கிறேன். சரியான நேரத்தில், சரியான இடத்தில் உனக்காக நான் உயர்ந்த வேலை வாய்ப்பை ஏற்படுத்துகிறேன். நீ கனவு கண்ட பணியை நான் தருகிறேன். உன் குடும்பத்தையும் உன் தலைமுறையையும் ஆசீர்வதிக்கும் வேலை எனது கையிலிருந்து வரும். என் வார்த்தை சொல்லுகிறது, நான் உனக்காக யாராலும் மூட முடியாத கதவை திறக்கிறேன். வெளிப்பாடு மூன்று எட்டு. அதுபோல இப்போது உன் வாழ்க்கையில் மூடிய கதவுகள் திறக்கப்படுகின்றன. உன் முன் புதிய கதவுகள் திறக்கப்படும். உன் திறமையை மதித்து உன்னை உயர்த்தும் வேலை வாய்ப்புகள் வரும். இனி உன் வாழ்க்கை இருட்டாக இருக்காது. நீ வேலை இல்லாமல் சிரமப்பட்ட நாட்கள் முடிகின்றன. வேலை இல்லாமல் உன்னை பார்த்து குறை கூறியவர்கள் இனி உன் முன்னேற்றத்தைக் கண்டு ஆச்சரியப்படுவார்கள். நான் தரும் வேலை உன்னை உயர்விக்கும். உன் கையில் இருக்கும் சான்றிதழ்களை நான் ஆசீர்வதிக்கிறேன்.
உன் விண்ணப்பங்களை என் கையில் வைக்கிறேன். நீ பங்கேற்கும் நேர்முகத் தேர்வில் நான் உன்னுடன் இருப்பேன். நீ பேசும்போது என் கிருபை உன் வாயிலிருந்து பாயும். உன் பதில்கள் அனைவரின் மனத்தையும் கவரும். அவர்கள் உன்னை தேர்வு செய்யாமல் இருக்க முடியாது. என் பிள்ளையே, வேலைக்காக உன் கண்ணீர் வீணாகப் போகவில்லை. அந்த கண்ணீர் விலையுயர்ந்த முத்தாக என் கையில் சேமிக்கப்பட்டுள்ளது. அந்த கண்ணீருக்குப் பதிலாக மகிழ்ச்சி தருகிறேன். வேலையில்லாமல் இருந்த அவமானத்துக்குப் பதிலாக கௌரவம் தருகிறேன். நீ உன் மனதில் நான் தகுதியற்றவன் என்று எண்ணினாலும் நான் சொல்கிறேன், நீ என் கண்களில் விலைமதிப்புள்ளவன், சிறப்பானவன். நீ தகுதியற்றவன் அல்ல, நான் உன்னை தேர்ந்தெடுத்தவன். என் தேர்வு உன்னை உயர்விக்கும். இனி உன் வாழ்க்கையில் வேலை வாய்ப்புகள் காத்திருக்கின்றன. வெளிநாட்டு வாய்ப்புகளும் உன் தாய்நாட்டிலுள்ள உயர்ந்த வேலை வாய்ப்புகளும் திறக்கப்படும். உன் கையில் உழைத்த சம்பளத்தில் ஆசீர்வாதம் பெருகும். உன் வீட்டில் சந்தோஷம் நிரம்பும். உன் குடும்பத்தினர் அனைவரும் உன் வேலை மூலம் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். என் பிள்ளையே, இன்று முதல் உன் கதை மாறுகிறது. வேலை இல்லாமை முடிகிறது. உன் வாழ்க்கையில் புதிய பக்கத்தை திறக்கிறேன். நீ கனவு கண்ட வேலை கதவுகள் திறந்து காத்திருக்கின்றன. உன் பெயர் உயர்த்தப்படும். உன் வாழ்க்கை சாட்சி ஆகும். நம்பிக்கையோடு இரு. நான் உன் தேவன். நான் உன் பங்குதாரன். நான் உன் வாழ்க்கையின் கதவுகளைத் திறப்பவன். உன் எதிர்காலம் என் கையில் பாதுகாப்பாக இருக்கிறது. அதனால் மகிழ்ச்சியுடன் முன்னேறு. உனக்காக வேலை வாய்ப்பு திறக்கப்படுகிற ஆசீர்வாத நேரம் வந்துவிட்டது. என் அன்பான பிள்ளையே, இன்றுவரை வேலைக்காக நீ காத்திருந்தது வீணாகப் போகவில்லை. உன் கண்ணீர், உன் ஜெபம் அனைத்தும் என் முன்னிலையில் நினைவாக இருக்கிறது. இனி உன் வாழ்க்கையில் வேலை இல்லாமை முடிகிறது. நான் உன் முன் யாராலும் மூட முடியாத கதவைத் திறக்கிறேன். உன் தகுதியை மதிக்கும் வேலை வாய்ப்பை நான் தருகிறேன். உன் குடும்பத்தையும் உன் தலைமுறையையும் ஆசீர்வதிக்கும் வேலை வாய்ப்பு உன் கையில் வரும். இனி அவமானம் அல்ல, கௌரவம் உன் வாழ்வை நிரப்பும். என் பிள்ளையே, நம்பிக்கையோடு முன்னேறு. நான் உன் தேவன். நான் திறக்கும் கதவை யாராலும் மூட முடியாது. உனக்காக வேலை வாய்ப்பு திறக்கப்படும் ஆசீர்வாத நேரம் வந்துவிட்டது.